கர்நாடகாவில் 10 ஆண்டுகளாக பெண் தேடியும் கிடைக்கவில்லை என்றும் சீக்கிரம் ஒரு பெண்ணை கண்டுபிடித்து தருமாறும் மாவட்ட ஆட்சியரிடம் இளைஞர் ஒருவர் மனு அளித்துள்ளார். கொப்பல் மாவட்டத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் நடந்த மக்கள் குறைதீர் முகாமில் அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் தங்களது குறைகளை எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்து மனு அளித்தனர். அப்போது அந்த வரிசையில் வந்த கனககிரியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் தனக்கு மணப்பெண் தேடி தருமாறு மாவட்ட ஆட்சியர் நளின் அதுலிடம் முறையிட்டார். விவசாய குடும்பத்திலிருந்து வந்த தனக்கு 10 ஆண்டுகளாக பெண் தேடியும் கிடைக்காததால் சீக்கிரம் ஒரு பெண்ணை கண்டுபிடித்து தனது திருமணத்திற்கு உதவுமாறு கோரிக்கை விடுத்தார். இதை கேட்டதும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மேடையில் இருந்த அதிகாரிகள் அனைவரும் சிரித்தனர். கடிதத்தை படித்து முடித்த ஆட்சியர் நகைச்சுவையாக பேசி அந்த இளைஞரிடம் சில கேள்விகளை கேட்டார். இறுதியாக பெண் தேடி தருவதாக ஆட்சியர் உறுதியளித்தார். 10ஆம் வகுப்பு மட்டுமே படித்துள்ள சங்கப்பா தனியார் கல்லூரி ஒன்றில் உதவி கணக்காளராக பணியாற்றி வருகிறார்.
ನಾನು ಎಜುಕೇಟೆಡ್ ಏನಿಲ್ಲ ನನಗೆ ಸರ್, ನಮಗೆ ಕನ್ನಡ ಊಟ ಸಿಗೋದು.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.